கனிஷ்கா மாரிமுத்து எழுதுங்க. படிங்க.
நான் இப்போது
சத்தமாக படிங்க பார்க்கலாம்.
நான் இப்போது ஆடுகிறேன்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க கனிஷ்கா மாரிமுத்துக்கு. Very good, welcome. Nila எழுதுங்க. வெரி குட், படிங்க.
நான் இப்போது பறக்கிறேன்.
இங்கே பாருங்க, என்ன பண்ணணும்?
நான் புள்ளி வைக்கணும்.
வைங்க. இப்போ படிங்க.
நான் இப்போது பறக்கிறேன்.
சத்தமாக படிங்க.
நான் இப்போது பறக்கிறேன்.
வெரி குட். தேனிலா கை தட்டுங்க. நல்லா நல்லா கிளாப் பண்ணுங்க. Welcome. Murugan எழுதுங்க.
நான் இப்போது பார்க்கிறேன்.
வெரி குட். கனிஷ்கா முருகனுக்கு கிளாப் பண்ணுங்க. Very good, welcome. Sri எழுதுங்க.
படிங்க.
நான் இப்போது கோபப்படுகிறேன்.
நான் இப்போது கோவப்படுகிறேன். வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரித்திகா ஸ்ரீக்கு.
Thank you miss.
Welcome. எழுதுங்க எழுதுங்க. தன்யாவுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. படிங்க.
நான் இப்போது வியக்கிறேன்.
Very good, very good.
Thank you miss.
Welcome. Brinda எழுதுங்க. படிங்க.
நான் இப்போது மகிழ்கிறேன்.
இது என்ன காலம்?
மிஸ், நிகழ்காலம்.
இது நிகழ்கால வாக்கியம். ஓகேங்களா?
Yes.
Very good, clap பண்ணுங்க பிருந்தாக்கு.
Thank you miss.
Welcome. Hansika எழுதுங்க. கொஞ்சம் தள்ளி எழுதுங்க, வார்த்தைக்கு வார்த்தை இடம் விட்டு எழுதுங்க. முற்றுப்புள்ளி வரணுமில்ல முடிவில். ஒரு வாக்கியத்தின் முடிவில் முற்றுப்புள்ளி இருக்கணும். படிங்க.
நான் இப்போது நடக்கிறேன்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க ஜென்சிகாவுக்கு.
Thank you miss.
Welcome. Jensika எழுதுங்க. இந்த காலை நல்லா போடுங்க, இந்த தூவை கொஞ்சம் தள்ளி போடுங்க. Very good.
நான் இப்போது எழுதுகிறேன்.
Very good, clap பண்ணுங்க ஹன்சிகாக்கு. மின்னும் வைரங்கள் இவங்க. சூப்பர், welcome. Sanjana எழுதுங்க.
என்ன படிங்க.
நான் இப்போது ரசிக்கிறேன்.
Very good Sanjana, clap பண்ணுங்க. மின்னும் வைரங்கள் இல்லையா? இவங்க எழுதி காமிக்கிறதே எனக்கு அதிசயம்தான்.